வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் விவேகானந்தா வித்யாலயா பள்ளியின் என்சிசி மாணவர்கள் இந்திய கடற்படை கப்பல் மற்றும் செயல்பாடுகளை பார்வையிட்டனர். இந்திய கடற்படையின் தொலைநோக்கு திட்டத்தின் ஒரு பகுதியாக சென்னை திருவொற்றியூரில் பொன்விழா காணும் சிபிஎஸ்இ பள்ளியான ஸ்ரீ ராம் தயாள் கெம்கா விவேகானந்தா வித்யாலயாவை சேர்ந்த என்சிசி மாணவர்கள் ஜூன் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பள்ளியின் முன்னாள் மாணவரும் இந்திய கடற்படை தளபதியுமான தினேஷ் தசரதன் அவர்கள் பள்ளியின் மேல் கொண்ட மதிப்பின் காரணமாக மாணவர்களுக்கு சென்னை துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டுள்ள இந்திய கடற்படை கப்பல்களை பார்வையிட்டு கப்பல் படையின் சேவைகளையும் செயல்பாடுகளையும் என்சிசி மாணவர்கள் பார்வையிட்டனர். பள்ளியின் தாளாளர் கிருஷ்ணன் ஜி மற்றும் முதல்வர் பி சுமதி ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி பள்ளியின் நாற்பது என்சிசி மாணவர்கள் கொண்ட குழுவினர் இதில் பங்கு பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் சென்னை துறைமுகத்தில் உள்ள இந்திய கடற்படை போர்க்கப்பல்கள், விமானம் தாங்கி அழிக்கும் திறனுடைய போர்க்கப்பல்கள், இந்திய கடற்படையின் நடவடிக்கைகள் மற்றும் சிறப்புகள் குறித்து விளக்கியது மற்றும் இந்தியாவின் கடல் எல்லைகளை பாதுகாப்பதில் கடல் படையின் பங்கினை மாணவர்களுக்கு உணர்த்தியது. இந்த அனுபவம் மாணவர்களுக்கு ஒழுக்கம், குழு பணி மற்றும் தேசத்திற்கான சேவையின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதாகவும் மேலும் இந்திய பாதுகாப்பு படையில் சேவை செய்வதற்கான ஆர்வத்தினை ஊக்குவிக்கும் விதமாகவும் இருந்தது. பள்ளியின் சார்பில் என்சிசி இணை அதிகாரியும் ஆசிரியருமான டி திரு பாலு மற்றும் அறிவியல் ஆசிரியர் ஏ சுரேஷ் ஆகியோர் மாணவர்களை வழிநடத்தினர்.